எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். புடலங்காய் பயன்படுத்தி புடலங்காய் பஜ்ஜி, புடலங்காய் ரிங்ஸு எப்படி வேணாலும் சொல்லலாம். இது வந்து புடலங்காவே பிடிக்காத பிள்ளைங்களை கூட நம்ம ஈஸியாக சாப்பிட வைக்கிறதுக்கான ஒரு முயற்சின்னு வச்சுக்கோங்களேன். புடலங்காய் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி பஜ்ஜி மாதிரி அதில் செஞ்சு கொடுக்கும்போது அந்த டேஸ்ட்டுக்கு இந்த பிள்ளைங்க வந்து சாப்பிடுவாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சமாக கடலை மாவு, கொஞ்சம் அரிசி மாவு, சோள மாவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் தேவையான உப்பு, இதெல்லாம் சேர்த்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு வந்து நீங்கள் வந்து கலந்துக்கலாம். நான் கொஞ்சமாக வந்து குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் காரம் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இது எதுவுமே என்கிட்ட இல்லை, இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ண முடியாதுன்னா நீங்கள் பஜ்ஜி மாவு மிக்ஸ் கடையில் இருக்கிற மிக்ஸு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதை வாங்கி நல்லா இந்த மாதிரி பஜ்ஜி மாவு பதத்துக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைக்கு அதில் உப்பு வேணுமாங்கிறத பார்த்துட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. புடலங்காய் வந்து நான் வந்து இந்த மாதிரி லைட்டாக ஸ்கின்னை வந்து ஃபுல்லாக பீல் பண்ணக்கூடாது. லைட்டாக அந்த பரண்டி எடுப்பாங்கள்ல, லேசாக ஸ்க்ராப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உள்ளே இருக்கிற அந்த விதை பகுதியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி ரிங்ஸாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது வேறு நீங்கள் பாயில் பண்ணணும், செமி குக் பண்ணணும், அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. டேரெக்டாக நீங்கள் வந்து பஜ்ஜி மாவில் இந்த காய்களை வந்து கட் பண்ணதை வந்து அப்படியே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக எல்லா பக்கமும் படுற மாதிரி மசாலாவும் நல்லா தடவி வச்சுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதை அப்படியே விட்டாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்தாலும் சரி, நல்லா எண்ணெய் வந்து நல்லா அடுப்பில் காய வச்சுட்டு மிதமான சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம எப்படி வடை பஜ்ஜியெல்லாம் சுடுறதுக்கு எந்த பக்குவத்தில் ஆயில் சூடாக வச்சுருப்போமோ அந்த பக்குவத்தில் நீங்கள் வந்து ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு இந்த ரிங்ஸை ஒன்று ஒன்றா நீங்கள் போட்டு சுட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். மொத்தமாக போட்டிங்க அப்படின்னா எல்லாம் ஒன்றோட ஒன்றா சேர்ந்துக்கும். ஸோ அதனால் தனித்தனியாக நீங்கள் ஒன்று ஒன்றா போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து இந்த ரிங்ஸை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கு ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன். சாம்பார் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இதில் வந்து அரிசி மாவு நிறைய சேர்த்துருக்கும் போது கொஞ்சம் மேலே கொஞ்சம் கிறிஸ்பியாக உங்களுக்கு ஃபீல் ஆகும். இல்லை வெறும் நீங்கள் கடலை மாவு மட்டும் சேர்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பஜ்ஜி ஃபீல் தான் உங்களுக்கு கிடைக்கும். உடனே நீங்கள் வந்து கரண்டியை விட்டு திருப்பாதீங்க. கொஞ்சம் வந்து லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நல்லா ரெண்டு பக்கம் திருப்பிக்கோங்க. அடுப்பை மேக்ஸிமம் சிம்மில் வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த கலர்லேயே நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற காய் உங்களுக்கு ஒழுங்காக வெந்திருக்காது. ஸோ அதனால் இன்னும் கொஞ்ச நேரம் நீங்கள் நல்லா விட்டுட்டு அந்த கலர் நல்லா கொஞ்சம் மாறினதுக்கப்புறமா அந்த சலசலப்பெலாம் அடங்கினதுக்கப்புறமா நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உள்ள காயும் நல்லா வெந்திருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து உங்களுக்கு டக்குன்னு பார்க்குறதுக்கு இந்த வெங்காய பஜ்ஜி எல்லாம் தனித்தனி ரிங்ஸாக எடுத்து போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பார்க்குறதுக்கு உங்களுக்கு தெரியும். பட் ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி காய்கறிகளில் வந்து நம்ம இந்த மாதிரி பஜ்ஜியெல்லாம் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டோம். இது பிடிக்காதுன்னு சொல்கிற பிள்ளைங்களுக்காண்டி நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்க கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. ஸோ மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனல் அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.